ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு விஷயம் வந்துட்டு வைரலாக போயிட்டு இருக்கு. என்னென்னா நேற்று பார்த்தீங்கன்னா bigboss வீட்டில் bigboss வந்து திடீர்னு ஒரு மர்ம நபரை சைக்கிளில் வர வச்சு கிரிங் கிரிங் சவுண்டை கொடுக்க வச்சு ஒரு மேட்னி ஷோ, அதாவது ஒரு 6 உணர்ச்சிகள் கொண்ட 6 குறும்படத்தை உங்களுக்காக நாங்கள் போட போகிறோம் அப்படின்ற மாதிரி சொல்லி ஃபஸ்ட்டு வந்து விதிமீறல் அப்படின்ற ஒரு குறும்படத்தை போட்டாங்க. அதில் அதிகப்படியாக யார் வந்தாங்க கேட்டிங்கன்னா நிறைய பேர் வந்தாங்க. அதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா Vichithra தான் அதிகப்படியாக வந்தாங்க. அதனால தான் Vichithra வுக்கு விதிமீறல் Vichithra ன்னு பேர் வந்துச்சு. அதுக்கப்புறம் அர்ச்சனா வந்தாங்க. அதுக்கப்புறம் Jovika தூங்குனதுக்கெலாம் வந்துட்டு விஷயங்கள்லாம் வந்துச்சு. அதுக்கப்புறம் இன்னொரு குறும்படத்தை போட்டாங்க. அதுதான் வந்து ஆக்ஷன் சீக்வன்ஸ். இந்த ஆக்ஷன் சீக்வன்ஸில் பார்த்தீங்கன்னா அதிகப்படியாக யார் வந்திருந்தாங்க அப்படி பார்த்தீங்கன்னா அர்ச்சனா. ஸோ அது வந்து பயங்கரமான ஒரு சர்ச்சையை ஏற்படுத்திச்சு உள்ளே இருக்கிற எல்லாருக்குமே. ஏன்னா எல்லாரும் அப்படியே பார்க்குறாங்க, ஆணு என்னையா அடிக்கடி அதிகப்படியாக அந்த அர்ச்சனாவும் வராங்க, அதுக்கப்புறம் விஷ்ணு வராரு, கொஞ்சோண்டு வந்து தினேஷ் வராப்புல. அதில் தான் தினேஷ் செம காண்டாயிட்டார். ஏன்னா தினேஷ்க்கு பார்க்க பார்க்க அங்கே நீங்கள் மூஞ்ச பார்த்துருந்தீங்கன்னா கிளியராக தெரிஞ்சிருக்கும், அவ்வளோ காண்டா வராரு. ஸோ இந்த பொண்ணு வந்துட்டு எங்கெல்லாம் சண்டை நடக்குதோ அங்கெல்லாம் போய்ட்டு வாலண்ட்டாக அந்த சண்டையை வந்து தன் தோள் மேலே போட்டு இந்த மாதிரி பண்ணிருச்சு, அந்த மாதிரி பண்ணிருச்சு, அந்த பொண்ணு வந்து இப்படி ஒரு ஃபார்முலா யூஸ் பண்ணுது, அப்படி ஒரு ஃபார்முலா யூஸ் பண்ணுன்னு சொல்லிட்டு இவர் மைண்டுக்குள்ளேயே ஒரு விஷயத்தை வந்து ஏற்படுத்திக்கிட்டு இப்போ வந்து இந்த மாதிரி வந்துட்டு கெட்ட பேர் வாங்கிட்டாப்புல. அதான் ஒரு வருத்தமாக இருக்குது. என்னென்னா தன் கூட ஒரு சில பேர் இருப்பாங்க, இருந்தாலும் அவங்க சப்போஸ் பெரிய ஆள் ஆகிட்டாங்கன்னா வாழ்த்துட்டு போயிடணும், இல்லையா சைலண்ட்டாக வந்துடணும். இருக்கும் உள்ளுக்குள்ளே வந்து கண்டிப்பாக வந்து ஒரு காண்டு இருக்கும், என்னடா நம்ம கூட தான் படித்தான், அவனா பெரிய ஆளாகிட்டான், நம்ம இப்படியே இருக்குமேனு. அது ஒரு ஒரு டிசைன் அந்த மாதிரி. அதுக்கு நம்ம சைலண்ட்டாக இருந்துடணும். அதை விட்டுட்டு நான் போய் அவனை போய் அசிங்கப்படுத்துன்னு நினச்சி ஏதாவது பண்ணனா கண்டிப்பாக அந்த அசிங்கம் நம்மளை தான் வந்து டேமேஜ் பண்ணும். அந்த மாதிரி விஷயங்கள் தான் இப்போ வந்து தினேஷ் வந்து மாட்டிட்டாப்புல. அதனால தான் அந்த குறும்படம் போட்டு முடிச்ச அடுத்த நிமிஷமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா தினேஷ் வந்து ரொம்ப பிளாஸ்ட்டாக தெரிச்சு விட்டுருப்பாப்புல. நம்ம அர்ச்சனாவை ரொம்ப கலாய்ச்சிருப்பாரு, அர்ச்சனாவும் இப்போ அழுதுருப்பாங்க. இப்போ என்ன வர மேட்ரு நடக்குதுன்னா, இந்த bigboss வந்துட்டு எப்பயுமே ஒரு CLUE மாதிரி கொடுப்பார். இந்த சீசனில் யார் டைட்டில் வின்னராக வர போகிறாங்க. இப்போ சீசன் 6ல் பார்த்தீங்கன்னா azeem க்கு வந்துட்டு ஒரு விஷயத்தை பண்ணியிருப்பாங்க. அதாவது 1 மணி நேரம் உள்ளே வந்து பேசணும், அதாவது கண்டினியூஸாக பேசணும். யார் பேசுவாங்க பார்த்தா எல்லாருமே போயிட்டு ஒரு 2 நிமிஷம் 1 நிமிஷத்தில் வெளியே வந்துடுவாங்க. பட் azeem 1 hour பேசியிருப்பார். அதை வந்துட்டு எப்பயுமே வந்துட்டு தொடர்ச்சியாக கலாய்ச்ச கமல்ஹாசன் வந்துட்டு 1 hour azeem பேசுகிறார் பாருங்க, அங்கே தான் நிற்கிறார் அவருன்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்த சொல்லியிருப்பார். அது அந்த ஃபினாலே வாரத்துக்கு முன்னாடி. அதே மாதிரி இங்கேயும் பார்த்தீங்கன்னா இந்த குறும்படன்ற கான்செப்டே கிடையாது. பட் அந்த விஷயத்தை அங்கே காமிச்சு அதில் ஹைலைட்டாக இது வரைக்கும் அர்ச்சனா தான் பயங்கரமாக கண்டென்ட் கொடுத்துருக்காங்க அப்படின்ற விஷயங்களை காமிச்சு இதுதான் வந்துட்டு மக்கள் மத்தியில் அதிகப்படியாக பேசப்பட்டிருக்கு. ஸோ இவங்க தான் டைட்டில் வின்னராக வரப்போகிறாங்கன்ற மாதிரி ஒரு விஷயத்தை வந்து கொடுக்கறதுக்காகவே அங்கே வந்து ஒரு ஹிண்ட் கொடுக்குறாங்களோ அவ்வளோ மாதிரி தோணுது. அதுபடி பார்க்கும்போது கண்டிப்பாக வந்துட்டு ஓட்ஸ் படியாக இருந்தாலும் சரி, மக்களோட சப்போர்ட் பார்த்தாலும் சரி, சரிங்களா, உள்ளே இருக்கிற எல்லா விஷயங்களும் வச்சு பார்க்கும்போது கண்டிப்பாக அர்ச்சனா டாப்பாக வந்துட்டு இந்த சீசன் 7ஓட டைட்டில் வின்னராக வரப்போகிறாங்க அப்படின்றதுல மாற்றுக்கிறதே கிடையாது. அதனால தான் எல்லாருமே கானில் இருக்காங்க. அதை நீங்கள் கிளியர் கட்டாக கண் கூட பார்க்கலாம். ஸோ உங்களுக்கு என்ன தோணுச்சு அப்படின்றத மறக்காம கீழே கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பாய் நண்பர்களே.